ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ராகு கேது பயிற்சி பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து ராகு இப்பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். அடுத்த நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் வரைக்கும் ராகு பூரட்டாதியில் தான் இருக்க போகிறார் ஃப்ரெண்ட்ஸ். நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் தான் ராகு சதய நட்சத்திரத்துக்கு போக போகிறார். அது வரைக்கும் பூரட்டாதியில் இருக்கிற ராகு மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பூரட்டாதியில் இருக்கிற ராகு என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பூரட்டாதியில் இருக்கிற ராகு மிக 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 சிறப்பாக அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தான் வராரு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பணப்பரல் பாவமான ரெண்டாம் பாவ தொடர்பை வச்சு பணம் கொடுக்கும் இடத்துல ராகு இந்த சனியுடைய அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வர்றது மிக சிறப்பு. அதே போல் சனி அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறது அதை விட சிறப்பு ஃப்ரெண்ட்ஸ். ராகுவும் சரி சனியும் சரி, தொழில்காரகனான சனியுடைய அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானத்திலையும் பணம் கொடுக்குற இடத்துல ராகுவும் வர்றது மிக சிறப்பாக இருக்கனால அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன தொழில் செய்தாலும், செய்து கொண்டிருக்கிற தொழிலாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் நீங்கள் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் சரி, அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு தொழில் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் வேலைக்கு ஏதாவது ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலும் அந்த வேலை உங்களுக்கு மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தைரியமாக தொழில் கொஞ்சம் தோய்வாக போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிக சிறப்பாக தொழில் நடக்கும். அந்த தொழில் மூலம் இவங்களுக்கு வருமானமும் மிக மிக சிறப்பாக வரும். ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டமாக அனுஷத்துக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அனுஷ நட்சத்திரக்காரர்கள் தொழிலையோ வியாபாரத்தை பற்றியோ வேலைவாய்ப்பு பற்றியோ எதுவுமே கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதே போல் பதவி உயர்வுகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சூப்பராக கிடைக்கும். முதலே வேலை பண்ணிகிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பதவி உயர்வுகள் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் எந்த வித பிரச்சனையுமே இல்லை, மிக சிறப்பாக இருக்குது. அதே போல் கடன் எல்லாம் கட்டிடுவோமா எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், உங்கள் பணம் வந்தால் அப்புறம் நீங்கள் கடன் கட்டாமல் என்ன பண்ண போகிறீங்க? ஓகேங்களா? கண்டிப்பாக வர்ற பணத்தை எதுவும் வீணடிச்சிடாமல் என்ன கடன்கள் இருந்தாலும் கடகடன் இந்த நேரத்தில் கட்டி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் கடன் தொல்லை அப்படின்றது பெரிய விஷயமா உங்களுக்கு இருக்காது.
அதே போல் வழக்குகளில் எங்களுக்கு வெற்றிகள் கிடைக்குமா, நல்ல காலகட்டமாக இருக்குன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நல்ல காலகட்டம்தான். அதாவது தொழிலுக்கும் அந்த தொழில் மூலமாக வரக்கூடிய பணத்திற்கும் நல்ல காலகட்டம் தான். ஆனால் வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இல்லை இது. அதே போல் தோல்வியும் அடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வழக்கு அப்படியே போயிட்டுருக்குமோ தவிர இந்த காலகட்டத்தில் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை அலசி பார்த்துக்கோங்க. வழக்கு பிரச்சனைகள் இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தை அலசி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வெற்றி வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் கிடைக்கும். இது பொது பலன் அப்படின்றதுனால இந்த நேரத்தில் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் தோல்வியும் வராது, அப்படியே போயிட்டுருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தொழில் செய்கிறோம், அதன் மூலமாக பணம் கிடைக்கும். அது இல்லாமல் வேறு ஏதாவது பணம் பண வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வேறு ஏதாவது வகையில் எங்களுக்கு பணம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வரலாம். அதாவது ரொம்ப நாளாக தொழிலில் போட்டு நின்று தொழிலில் உள்ளே போட்ட பணம் வெளியே எடுக்க முடியாமல் வெளியே எங்கேயாவது சிக்கிட்டு உங்கள் கைக்கு கிடைக்காம இருக்கும் இல்லையா, அந்த பணங்கள்லாம் திருப்பி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதாவது நீங்கள் எதிர்பார்க்காம நிறைய விஷயங்கள் உங்களுக்கு, அதாவது தொழில் வியாபார அந்த மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு எதிரே பார்க்காத ஆர்டர்ஸ் கிடைச்சி உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். புறம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே மிக சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்க. அகம் சார்ந்த விஷயங்கள்ல எங்களுக்கு எப்படி இருக்குது, திருமணம் நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பல காலமாக திருமணத்திற்கு காத்துக்கிட்டு இருக்கிற ஜாதகர்களுக்கு கொஞ்சம் இன்னும் ஒரு நவம்பர் மாதம் வரைக்கும் காத்துட்டு இருக்கிற மாதிரியான சூழ்நிலை தான் இருக்குமோ தவிர இந்த நேரத்தில் உங்களுக்கு தொழில் வாய்ப்புகளில் தான் சிறப்பாக அனுஷ நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி உங்களுக்கு தொழில் வாய்ப்பை அதிகரித்து கொடுப்பாரோ தவிர திருமணம் வாழ்க்கைக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பை பெருசாக கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து வேலை வேலை வேலைன்னு ரெண்டு ஆண் பெண் ரெண்டு பேருமே அலைஞ்சிட்டு இருக்கனால உங்களுக்கு இப்போதைக்கு அவங்க குழந்தைய பற்றி யோசிக்கவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் பல குடும்பத்தில் ஒரு குடும்பம் அப்படின்னு இருந்தால் அப்பா அம்மா கூட பிறந்தவங்க, மனைவி கூட பிறந்தவங்க, அவங்க குடும்பத்தார், அவங்க மாமனார் மாமியார், இந்த மாதிரி பல சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா. ஆனால் இந் இந்த நேரத்தில் அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பணம், நல்ல பணவரவு கையில் இருக்கனால அவங்க ஈஸியாக இந்த பிரச்சனைகள் எல்லாமே சமாளிச்சிட முடியும். பெருசாக சிரமப்பட மாட்டாங்க, குடும்ப பிரச்சனைகளால் பெருசாக சிரமப்பட மாட்டாங்க. அனுஷ நட்சத்திரக்காரர்கள் வெளிநாட்டு வாய்ப்பு எப்படி இருக்குது, மனைவி குழந்தைகளை நல்லா பார்த்துக்குவாங்களா அப்படியெல்லாம் கேட்டிங்கன்னா சூப்பராக பார்த்துக்குவாங்க. ஏன்னா பார்த்துக்க நேரம் இருக்காது, உட்காந்து அவங்க கூட பேசி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஆனால் ஒரு நாலு நாளோ பத்து நாளோ எல்லா வேலைகளையும் கொஞ்சம் அப்படியே மூடி வச்சுட்டு அவங்களோட வெளிநாடு ட்ரிப்பு போகிறது, டூர் போகிறது, இல்லை உள்நாட்டுக்குள்ளேயே போய் நிறைய இடங்கள் சுற்றி பார்த்துட்டு வர்றது, அவங்களுக்கு பிடிச்சதா, அதாவது தனக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ, அவங்க குடும்பத்தாருக்கு, மனைவி குழந்தைகள் அல்லது கணவர் குழந்தைகள் அவங்களுக்கு எல்லாமே பிடிச்ச மாதிரி அவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறது, அந்த மாதிரி வெளியே கூட்டிகிட்டு போகிறது வர்றது, இந்த நேரத்தில் அவங்களுக்கு பிடிச்ச கார் வாங்குறது. மனைவி ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருப்பாங்க, இந்த பழைய கார் மாற்றிடலாங்க, கொஞ்சம் புது வண்டியாக எடுக்கலாம் அப்படின்னு. ஆனால் இந்த நேரத்தில் உங்களுக்கு பணவரவு நல்லா இருக்கிறனால அந்த இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் ராகு பூரட்டாதியில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நல்ல பணவரவை கொடுப்பார். அந்த நேரத்தில் நீங்கள் வண்டி வாகனங்கள் மாற்றுறது, வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணுறது, ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் வாங்கி போடுறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, டிஷ்வாஷர் வாங்குறது, ஏர் கூலர் வாங்குறது, ஏசி வாங்கி போடுறது, அந்த மாதிரி தேவையான நிறைய விஷயங்கள் பணவரவு கையில் இருக்கனால குடும்பத்தாரை சந்தோஷமாக வச்சுக்க வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்குது. அதனால் அனுஷ நட்சத்திரக்காரர்கள் நல்ல சந்தோஷமாக குடும்ப வாழ்க்கையிலையும் நல்லா சந்தோஷமாக இருக்கிறது, ஃபினான்ஷியல் லைஃப்லேயும் மிக மிக சிறப்பாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.